தினம்தோறும் கடவுளோடு தொடங்குவோம். ஒவ்வொரு நாளும் கடவுள் கொடுத்த மாபெரும் கொடை. கடவுளுக்கு நன்றி கூறுவோம், ஒரு புதிய நாளை நமக்கு கொடுத்ததற்காக. தினம்தோறும் ஆயிரம் ஆயிரம் உணர்வுகளை நம் மனதில் நாம் சுமந்தாலும் அவற்றை நமக்காக சுமக்கக்கூடியவர் நம்மை படைத்த கடவுள். எவ்வளவு பெரிய கடினமான நிகழ்வுகளையும் கூட கடவுளால் தூசி போல மாற்ற முடியும் என்பது நாம் அறிந்த உண்மையே. அப்படி இருந்தும் பல நேரங்களில் பல தருணங்களில் கடவுளை மறந்து விடுகிறோம். நான் உன்னோடு இருக்கிறேன், அஞ்சாதே, கலங்காதே என்று சொன்னவர், வாக்குறுதி கொடுத்தவர், வாக்கு மாறாதவராய் இருக்கிறார் நம்மை படைத்த கடவுள். ஆக எல்லா நாளையும் கடவுளோடு தொடங்குவோம். எல்லா செயல்பாடுகளிலும் அவரது பிரசன்னத்தை நாடுவோம். தோல்வியை, கடினமான தருணங்களை கடவுளின் துணை கொண்டு கடந்து சென்று வெற்றியை நமதாக்குவோம். இந்த நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு கொடுத்த வெற்றியின் நாள். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.